ஒன்னே ஒன்று சொல்றேன். திருவள்ளுவர் சொல்றார், நம்ப வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்றார். எனக்கு எல்லாரையும் விட திருவள்ளுவரை ரொம்ப பிடிக்கும். திருவள்ளுவர் சொல்றபடி நடக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வாழ்க்கையில ஒவ்வொரு சமயத்திலையும் எப்படி வாழலாம்ங்கிறதுக்கு வழிகாட்டியவர் திருவள்ளுவர். இது என்னுடைய கொள்கை. நான் பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த காலம், சைக்கிளில் போவேன். போய் அன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்காக அப்படி திரும்புகிறேன். அங்கே ஒரு ஆள் நின்றுக்கிட்டு, ஐயா இங்கே வாங்கன்னா. போகிற போது சைக்கிளில் போகிறேன் என்ன கூப்பிட்றான். நான் போய் இறங்கி ஏதோ கூப்பிட்றாரே என்னவோ தெரியல அப்படின்ட்டு போய் இறங்கி, என்னங்க ஐயா நீங்கள் இந்த சண்முக வடிவேல் தானே? ஆமாம் நான் தான். அப்படின்னு கொஞ்சம் கிட்ட வாங்க, ஏதோ செய்தி சொல்ல போகிறாரு போல இருக்கு அப்படின்ட்டு கிட்ட போனேன். விட்டான் ஒரு அறைய பொட்டேர்னு விட்டான். கண்ணில் பூச்சி பறக்குது, அப்படியே மின்மினி பூச்சி மாதிரி பறக்குது. அடிக்க ஒரே ஒரு அறை பொடேர்னு விட்டான். எனக்கு என்னன்னே தெரியல, அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, எதுக்கு கூப்பிட்டான்னு தெரியாது. நான் அவன்கிட்ட கேட்டேன், இப்போ ஏன்பா அடிச்சேன்னு கேட்டேன். இது கேட்கலாம்ல. அதுக்கு அவன் என்ன சொன்னான், ஏதாவது கேட்டினா இன்னொரு அறை விழுவுன்னா. போதும்பா, ஒன்று போதும், ஒன்று போதும்டா ஐயான்ட்டு போயிட்டேன். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன். மனசு இதே தான் நினைக்கும், பாடம் நடத்த முடியுமா? இப்போ மனசில் என்ன நினைக்குது, அவன் ஏன் என்னை கூப்பிட்டான், ஏன் அடித்தான், எதுக்கு அடித்தான், சரி அடிச்சுட்டான், நம்ம என்ன செய்யலாம்னு திருப்பி அடிக்கலாமா? என்னால் முடியாது. ஒரு ஆள் வச்சு அடிக்கலாமா? செலவாகும். போலீஸில் சொல்லலாமா? அதுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். எதுக்கு சார் சிரிக்கிறீங்க? போன வாரம் செலவாகும். ஐயா, நான் சொல்கிறது தப்பாக எடுத்துக்காதீங்க, செலவு ஆகுங்கிறதுக்காக சொன்னேன்னு வச்சுக்கோங்க. அது ஒன்றும் செலவு, உண்மையிலேயே செலவு வந்துட போகுது அப்படின்ட்டு நான் நினச்சேன். திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அதை பார்ப்போமே அப்படின்ட்டு பார்த்தா அவர் சொல்கிறார், இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு சொல்கிறார். எனக்கு யாராவது கெடுதல் பண்ணான்னா அவனுக்கு கொடுக்குற தண்டனை ஒருத்தல்னா தண்டனை, அவர் நாண இன்னார் செய்தாரை ஒறுத்தல் தண்டித்தல், அவர் நாண அவர் வெட்கப்படும்படியாக நன்னயம் செய்து விடல்ங்கிறார். ஒரு நல்ல காரியத்தை அவனுக்கு செய். திரும்ப நமக்கு கெடுதல் செஞ்சவனுக்கு திரும்ப ஒரு நல்லது செய் அப்படின்னு சொல்றார் திருவள்ளுவர். சரி, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த ஆளை பார்த்தோம்னா ஒரு நல்லது செய்வோம். செஞ்சா திருவள்ளுவர் சொல்றார், அவர் நானுங்கிறார், வெக்கப்படுவாங்கிறார், தலை குனிஞ்சு நிற்பான். அடித்தவனை திருப்பி அடித்தோம்னா அவன் மறுபடியும் அடிப்பான், மறுபடியும் அடிப்பான், இதான் வருமே தவிர போக. இதுன்னா திரும்ப நீ நன்மை செஞ்சீன்னா தலை குனிவான், உன்னை பார்க்குற போதெல்லாம் தலை குனிவான். அப்போ ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்த மாதிரி பெரிய தண்டனைடாது குடுன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதையே செய்யலாம், என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த ஆளை பார்த்தா செய்வோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். சாயங்காலம் பள்ளியில் விட்டு போகும்போது எனக்கு அந்த வாய்ப்பு வந்துச்சு. எவன் என்ன அடித்தானோ அவனை இன்னொருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். என்ன அவன் ஒரே ஒரு அறை தான் அரைஞ்சான், இவனை குத்துறான், உதைக்கிறான், என்னென்ன வகையில் தாக்கலாமோ எல்லாம் செய்கிறான். நான் பார்த்தேன், இது நமக்கு ஒரு வாய்ப்பு, இப்போ போய் அவனை என்ன செய்யலாம், உதவி செய்வோம். உதவி செஞ்சோம்னா அவன் தலை குனிஞ்சு நிற்பான்னு திருவள்ளுவர் சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு அடிக்கிறவன்ட்ட போய் ஏன் அவரை அடிக்கிறேங்கிறேன். அதுக்கு அந்த ஆள் சொன்னான், எனக்கும் அவருக்கும் உள்ள விஷயம், நீ போயா, நீ போயா, நீ ஏன் இடையில வர்ற, போ. இல்லை ரோட்டில் ஒருத்தனை அடிச்சினா கேட்காம இருக்க முடியுமா அப்படின்ன. உனக்கு தெரியணும் ஏன் அடிக்கிறேன்னு. ஆமாம், 10 ரூபா வாங்கினாங்க, 10 ரூபா. சரி, 4 வருஷம் ஆச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்போ கேளு அப்போ தரேன் இப்போ தரேங்கிறான். இன்னைக்கு 4 வருஷமாச்சேடா பாவி கொடுக்க மாட்டேங்கிறியேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான்னு தெரியுமா? என்ன சொன்னான்? உனக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான், நீ ஏன் அவசரப்படுறேன்னு கேட்குறான் ஐயா. இப்போ இவனை என்ன பண்ணலாம், அடிக்கக்கூடாது அப்படின்னா. ஐயோ, 10 ரூபாய்க்காக ஒருத்தனை போய் அடிக்கிறிய, இது நியாயமா அப்படின்னா. ஓய், உனக்கு அப்படி ரோசமாக இருந்தால் அந்த 10 ரூபாய் நீ கூட அப்படின்னா. நான் அவர் நான் டக்குன்னு 10 ரூபாய் எடுத்து கொடுத்தேன். அவன் வாங்கிட்டு இப்போதான் நீ மனுஷன்னு சொல்லிட்டு போயிட்டான். இப்போ இவனை என்ன சொல்கிறாரு திருவள்ளுவர்? வெக்கப்பட்டு தலை குனிஞ்சி நிற்பான், அவர் நான் வெக்கப்பட்டு நிற்பான்னு சொல்கிறார். திரும்பி அந்த காட்சியை பார்ப்போம்னு பார்க்குறேன். அவன் பக்கத்தில் உள்ளவன்கிட்ட சொல்கிறான், இவர் இருக்கிறது தெரியாமல் அவங்ககிட்டையும் இவங்ககிட்டையும் கடன் வாங்கி அடிக்கிறானுவ, இவரை காலையில் ஒரு அரை விட்டோம்னா சாயந்தரம் 10 ரூபா கொடுக்குறாரு.
இந்த மாதிரி பணம் வேணும்னா இவரே வச்சுக்குவாங்க. ஒரு 50 ரூபா வேணும்னா 5 அறையை விட்டு 5 கொடுத்துருங்க, சாயந்தரம் வரும்போது கொண்டாருன்னா 50 50 ரூபா கொண்டாந்து கொடுப்பாரு. ஏன் அவன்கிட்டையும் இவன்ட்டையும் கேட்பானே, இவனே வச்சுக்குவானே ஒன்று. நான் பார்த்தேன், திருவள்ளுவர் வெட்கப்படுவாங்கிறாரு, அவன் தினசரி அடிப்பான் போல இருக்கு. நம்மளை இழிச்சவா பயல ஆக்கி விட்டாரே இந்த திருவள்ளுவர், ஏன் அப்படி பண்ண அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன நான் இப்போ திருவள்ளுவர் நெறியில் போகலான்னு நினச்சதுனால தினம் உதவாங்க வேண்டியதாக இருக்க அப்படின்னு நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு வீட்டில் போய் உட்காந்தேன். திருக்குறளை எடுத்து மறுபடியும் பார்த்தேன். திருவள்ளுவர் அழகாக சொல்கிறார். இந்த குறள் பாடினதோடு அவர் நின்னுள்ள இன்னொரு குறளில் சொல்கிறார், நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவர் அவர் பண்பறிந்து ஆற்றா கடை. நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு. நல்லது செய்யறதுலயே ஒரு தப்பு இருக்குடாங்கிறார். என்ன தெரியுமா? அவன் அவன் பண்பறிந்து செய். நீ அவனுக்கு செய்யறதுக்கு முந்தி, நன்மை செய்யறதுக்கு முந்தி யோசிச்சிருக்கணும். செய்தா அவன் நாணுவானா? அதுக்குதானே நானேன்னு சொன்னாரு. அவன் அப்படிப்பட்டவனான்னு பார். அப்படி இருந்தா அவனுக்கு இந்த தண்டனை முறை, இல்லைன்னா எந்த தண்டனை தரணுமோ அந்த தண்டனை தரணும். வாழ்க்கையில இதையெல்லாம் பார்க்குற போது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் ஒன்று நினச்சிக்கிட்டு நம்ம போயிட முடியாது. சுற்றி எல்லாத்தையும் பார்க்கணும். நிலக்கடலை பயிர் பிடுங்கிறத பார்த்துருப்பீங்க. பொசுக்குன்னு பிடுங்கினா 2 கடலை தான் வரும். அப்படியே பிடுங்கினா சுற்றி கொத்தி விட்டு எல்லா வேரையும் எடுத்துட்டு நான் அவங்க எடுக்கும்போது நான் பார்த்துருக்கேன், வந்தால் 100 கடலை வரும். அவசரமாக பிடுங்கணுன்னா ஒரு கடலை தான் வரும். திருவள்ளுவரை படிக்கிறது எல்லாத்தையும் சுற்றி கொத்தி விட்டு படிக்கிறது மாதிரி எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத நாம தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கை. உதவி செய்யறோம் இல்லைங்க, உதவி செய்யறத பற்றி ஒரு திருக்குறள் இருக்கு பாருங்க, அருமையான திருக்குறள். இந்த பாட்டில் என்ன விலைங்க? 10 ரூபா இருக்குமா? இல்லை இல்லை, 10 ரூபா, 7 ரூபா போட்டிருக்கு, 7 ரூபானே வச்சுக்கோங்க. 7 ரூபா தானே இதுக்கு மதிப்பு இல்லைங்கிறார் திருவள்ளுவர். இதுக்கு 7 ரூபான்னு போட்டிருக்குல்ல, 7 ரூபா கொடுத்தா வாங்கலாம்ல. திருவள்ளுவர் சொல்றார், இதுக்கு 7 ரூபா அல்ல மதிப்புங்கிறார். அப்ப என்ன கூடவான்னு? கூடவாகவும் இருக்கலாம், குறைஞ்சும் இருக்கலாம். இது 2 ரூபாயாவும் ஆகலாம், 5000 ரூபாயாவும் ஆகலாம். அப்ப எதை வச்சுக்க இதுக்கு தீர்மானிக்கிறதுன்னு கேட்டான். அதை வாங்கிக்கிறவனை பொறுத்து இருக்குன்னார் திருவள்ளுவர்.
இந்த தண்ணியை பாலைவனத்தில் 3 நாளாக தண்ணி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கான் ஒருத்தன். நான் அந்த பக்கமாக காரில் போகிறேன், பார்க்குறான், நாக்கெல்லாம் வெந்து போய் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கான். ஆ ஆகுறான். இந்த தண்ணியை அவன்கிட்ட கொடுத்தா இதுக்கு 1,00,000 ரூபா கொடுக்கலாமே அப்படின்னு. அப்போ இது 1 லட்சமா? வாங்கிக்கிட்டவனை பொறுத்து இதனுடைய மதிப்பு கூடும் அல்லது குறையும். இப்பதான் குடிச்சிட்டு வர்றாரு ஒருத்தர் தண்ணி, இதை நீ குடிச்சுதான் ஆகணும்னா வாங்கி தூக்கி போட்டு போயிடுவான். அதே தானே தண்ணி, தண்ணி அதே தான். ஆனா வாங்கிக்கிறவனை பொறுத்து மதிப்பு மாறும். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. திருவள்ளுவர் எவ்வளவு நுணுக்கமா எல்லாத்தையும் ஆராய்ந்து சொல்லுகிறாருன்னு யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். உதவி வரைத்தன்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. நான் திருவாரூரில் இருக்கிற போது நான் முதல்ல ஒரு வீட்டில் இருந்தேன். அந்த வீட்டில் கடைசியில் ஒரு செட்டியார் இருந்தார், பெரிய பணக்காரர். அவர் என்ன செய்வார் தெரியுமா? தீபாவளி அன்னைக்கு வர்றவங்களெல்லாம் இந்த ஏதாவது வாங்கிறதுக்கு வர்றாங்கல்ல, பிச்சை கேட்டு வருவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம என்ன செய்வோம்? ஒரு 2 வடையை எடுத்து போடுவோம், இல்லை ஒரு 2 இட்லி எடுத்து கொடுத்து சாப்பிட்டு போங்கன்னா. சில பேர் எல்லாம் சேர்த்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க, அது பெரிய மனசு உள்ளவன் கொடுப்பார். அந்த செட்டியார் என்ன பண்ணுவார், அப்படி வர்றவங்க எல்லாரையும் உள்ளே அழைச்சிட்டு போவார். வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் பந்தி பாய் போட்டு அதில் அவரை உட்கார வச்சு தலைவாழை இலையை விரித்து போட்டு அவருடைய மனைவி இருக்காங்களே அவங்களே விட்டு பரிமாற சொல்லுவார். அந்த அம்மா வந்து பரிமாறும். அட பாயசம், அந்த வீட்டில் அன்னைக்கு என்னென்ன பலகாரம் செஞ்சாங்களோ அவ்வளவும் வச்சு அவருக்கு சாப்பாடு போடுவார். தண்ணி வேணும்னா தண்ணி கொண்டு வந்து அந்த அம்மா கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 4 முழ வேட்டி ஒரு துண்டு கொடுப்பார். வெத்தலை பாக்கு வச்சு கடைசியில் 5 ரூபா பணம் கொடுப்பார். இது ஒவ்வொருத்தருக்கும் அவர் செய்வார். அவர் என்ன செய்கிறாருங்கிறது எனக்கு தெரியும். இன்னைக்கு இந்த குறளை பற்றி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு நினச்சி வாசல்ல நின்ன தீபாவளி அன்னைக்கு ஒருத்தர் வந்தார். அவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தார். ஐயா எங்கே போயிட்டு வர்றீங்கன்னு கேட்டேன். செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு வர்றேன். என்ன என்ன அங்கே என்ன நடந்துச்சுன்னு? நடந்தது சார், சாப்பிட போட்டார். அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு பெரிய இலையெல்லாம் போட்டு, வீட்டில் எவ்வளோ வேலைக்காரங்க அந்த ஆள் நஞ்ச பொண்டாட்டியை விட்டு பரிமாற சொன்னான் சார்.
ஆ? அப்புறம் என்ன பண்ண, அப்புறம் ஒரு வேட்டி கொடுத்தாரு பாருங்க, 4 முழ வேட்டி. 8 முழம் கொடுக்கக்கூடாது, 4 முழ வேட்டி கொடுத்தார். ஒரு துண்டு கொடுக்குறாரு சார். இங்கே பொத்துனா இங்கே திறப்பது, இங்கே திறந்தாங்க. வேற எதுவும் பணம் கொடுத்தாரா? கொடுத்தாரு சார் 5 ரூபா. இந்த காலத்தில் 5 ரூபாய் பிச்சைக்கார பையன் சார். யார கொடுத்தவரை வாங்கினவன் சொல்கிறான் பிச்சைக்கார பையன். நான் எடுத்து நோட்டில் எழுதினேன், தலைவாழை இலையில் விருந்து, மனைவியை பரிமாறுகிறார், 4 முழ வேட்டி, துண்டு ப்ளஸ் 5 ரூபாய் is equal to பிச்சைக்கார பையன். இன்னொரு ஆள் வந்தார், அவர்கிட்ட கேட்டேன், எங்கே போயிட்டு வர செட்டியார், என்ன என்ன? பரவாயில்ல சார், உள்ளே அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டார். எல்லாரும் வெளில கொண்டாந்து போட்டு அனுப்புவாங்க, அவர் உள்ளே அழைச்சிட்டு போய் செஞ்சார். இந்த அம்மா வந்து பரிமாறினாங்க. ஒரு வேட்டி கொடுத்தார் சார். அந்த காலத்தில் 4 முழ வேட்டி என்ன 8 முழம் கொடுக்கலாம், ஏதோ கொடுத்தார். அப்புறம் ஒரு 5 ரூபா கொடுத்தார் சார். பெரிய 5 ரூபாயா, பரவாயில்ல சார் அப்படின்னார். நான் அதை எழுதினேன், தலைவாழை இலையில் விருந்து, மனைவி பரிமாறினார், 7 முழ வேட்டி துண்டு 5 ரூபாய் ஈக்குவல் டு பரவாயில்லை. மூணாவது ஆள் ஒருத்தன் வந்தான், எங்கே போயிட்டு வர்றீங்க? என்ன ஐயா என்னன்னு சார், இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறது கஷ்டம் சார். எல்லாரும் வெளில கொண்டு வந்து தூக்கி போட்டு போன்னு சொல்லுவாங்க, அவர் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் உட்கார வச்சு, அந்த அம்மா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க சார், அந்த அம்மாவே வந்து பரிமாறினாங்க சார், எங்களுக்கு வேட்டி கொடுத்துருக்காரு சார், இந்த குளிர் நேரத்துக்கு கதண்டு மாதிரி இருக்கு சார், துண்டு சார், அழகா இருக்கு. அதோட மட்டும் இல்லை சார், 5 ரூபா பணம் கொடுத்தாரு சார், எனக்கு 5000 ரூபா மாதிரி சார். புண்ணியவான் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்னா. நான் எழுதினேன், மூணாவது ஆள் தலைவாழை இலையில் விருந்து, மனைவி பரிமாறு, அதே 4 முழ வேட்டி, அதே துண்டு ப்ளஸ் அதே 5 ரூபாய் is equal to புண்ணியவான் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். இப்போ இவன் போட்ட சாப்பாட்டுக்கு மதிப்பு எவ்வளவுன்னு நம்ம சொல்ல முடியுமா? ரூபானா பைசாவில் சொல்ல முடியுமா? வாங்கிக்கிறவன் என்ன நினைக்கிறான் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய உதவியின் மதிப்பு கூடும் அல்லது குறையும். அப்ப நாம என்னடா செய்யணும்னு கேட்டான், யாருக்கு கொடுத்தா ரொம்ப உதவியா இருக்குமோ அவங்கள தேடி பார்த்து கொடுக்கணும். குடிசை எப்பக்காரனுக்கு உதவி செய்யக்கூடாது.
பாடுபடுறவன்ட்ட கொடுத்தீங்கன்னா அவன் உன்னை பாராட்டுவான். உன்னுடைய உதவியினுடைய மதிப்பு கூடும். நீ கொடுத்த பொருளினுடைய மதிப்பு கூடும். அவன் சொல்றான் 5000 ரூபாய்க்கு சமம்ங்கிறான். 5 ரூபாய புண்ணியம் வாங்குறான். அவன் பிச்சைக்கார பையங்கிறான், அவன் பரவாயில்லைங்கிறான். திருவள்ளுவர் எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து சொல்றார். உதவி வரை சென்று உதவி, உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைன்னு சொல்றார். அப்படி நாம படிக்கிற பொழுது கூட இதே திருக்குறளை நான் ரெண்டாவது மூணாவது படிக்கிற போது படிச்சிருக்கிறேன், அஞ்சாவதுல படிச்சிருக்கிறேன், 10வதுல படிச்சிருக்கிறேன், புலவர் படிக்கிற போது படிச்சிருக்கேன், இன்னைக்கு படிக்கிறேன். இன்னைக்கு படிக்கிற போது எனக்கு அதனுடைய பொருள் அதிகமாக தெரியுது. என்ன காரணம்னா என்னுடைய அனுபவத்தோட சொல்றேன். திருவள்ளுவர் சொல்றார், சும்மா இருக்காதே, ஓய்ந்து இருக்காதே, எப்போதும் படி, எங்கெல்லாம் புத்தகம் கிடைக்குதோ படி, எல்லாவற்றையும் படி. இது.